அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலு. அதாவது ஜோதிட சித்தாந்த பிரகாரம் முதல் ராசி மேசம். அதாவது மேசம், ரிஷபம், மிதுனம்னு வருது இல்லையா? பழைய காலத்தில், பண்டைய காலத்தில் வந்து முதல்ல மீனத்தை ஒன்றாவது ராசியாக கூட வச்சு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் குண அமைப்பை பொறுத்தும் எதையை பற்றி பார்க்க இருந்தாலும் சிம்ம ராசி தான் முதன்மையான ராசி. எப்படின்னா நம்பர் 2, நம்பர் 1 என்னென்னா சூரியனை வச்சு தான் எல்லா கிரகமும், சூரியனை சுற்றி தான் பிளானட் வரைக்கிறது. அதனால் வந்து சூரியனை ஆட்சி விடாத கொண்ட சிம்மத்தை தான் முதல்ல சொல்லியிருக்கணும். ரெண்டாவது வந்து நியூமராலஜி பிரகாரம் நம்பர் 1 பிளானட்னா சூரியன், அவர் தான் முதல். அதை தான் சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கணும். சிம்மராசி நேயர்களே, சற்று தாமதத்துக்கு வருந்துகிறேன். பெரிய சிந்தனையும் சலியாத உழைப்பும் மிக்கவர்கள் நீங்கள். யார்? இந்த சிம்மராசிக்காரர்களாக நீங்கள் எதையும் வெளிப்படையாக பேசிவிடுவீர்கள். அதே சமயத்தில் வந்து நினைவாற்றல் அதிகமுடையவர்கள். கோபப்படுவதாக இருந்தால் கூட மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்காத மனமுடையவர்கள். அன்பும் இரக்கமும் கொண்டவர்கள். நீங்கள் வந்து வியாபாரத்துக்கு லாய்க்கு கிடையாது. எப்படின்னா போய் பேசுகிறது கிடையாது. இறக்க குணம் இருக்கும், கட் அண்ட் ரைட்டாக பேசுவீங்க, உடனே விழுந்துருந்தீங்க. யாரும் வந்து எனக்கு அது சரியில்லை இது சரியில்லை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னா இறக்க குணம் உடையவர்கள். அதனால் இந்த மாதிரி உங்களோட கேரக்டர் வந்து வியாபாரத்துக்கு சிறிதும் லாயக்கு இல்லாதது. அதே சமயத்தில் வந்து எதிலும் வந்து நம்ம தான் நம்பர் 1 இருக்கணுங்கக்கூடிய மென்டாலிட்டி, அந்த ஒரு துடிப்பு உள்ளவர்கள் நீங்கள். எதற்கும் எளிதில் கோபம் அடைஞ்சிருவீங்க. ஆனால் அதே போன்று உடனே சமாதானம் அடையவும் செய்வீர்கள். சுய கௌரவம் மிக்கவர்கள். அதே சமயத்தில் நினைத்ததை சரி என்று வாதாடுவதில் நிபுணர். நான் சொல்கிறதான் சரிங்கிற மாதிரி உடையவங்க. உங்களுக்கு வந்து சரி நம்பர் 1வது ராசி, நீங்கள் அப்படிப்பட்டவங்க இப்படிப்பட்டன்னு சொல்லியாச்சு இல்லையா? வரக்கூடிய 2025ஆம் ஆண்டு எப்படி பயன்களை தரப்போகிறது வாருங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து எப்படின்னா பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் உங்கள் தொழில் அல்லது உத்தியோகத்தில் கொஞ்சம் மந்த நிலை ஏற்படலாம் மேபி. அதே சமயத்தில் வந்து புதிய வேலை தேட வேண்டிய நிர்பந்தமும் சிலருக்கு ஏற்படும். அரசியலில் வந்து பதவியில் உள்ளவங்களுக்கு பதவிக்கு வந்து ஒரு ஆபத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இருக்கின்றது. அதே மாதிரி வந்து ஃபைனான்ஸ் தொழிலில் ஈடுபவர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் எழலாம். ஆனால் பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு மேல் பிரச்சனைகள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் விலகிவிடும், விலக ஆரம்பித்துவிடும். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வந்து தானாக வந்து நிற்கும். அதாவது சாய்ஸ் இவங்க பக்கம் 2 வேலை இல்லை 3 வேலை வந்து இதில் எதை நம்ம செலக்ட் பண்ணோம் அந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும்.
உடல்நிலை அந்த நோய் நொடிகள் இல்லைங்க, ரொம்ப ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைப்படும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம். கணவன் மனைவி உறவு கூட சிறப்புடன் விளங்கும். நண்பர்கள் உறவினர்களின் ஆதரவும் உதவியும் அதிகரிக்கும். 14/5, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி குரு வந்து எப்படின்னா பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு வரார். அதாவது வந்து உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பார், தரப்போகிறார். ஸோ நீங்கள் வந்து உற்சாகத்துடன் இருக்கலாம். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை நம்பர் 1. அடுத்தால வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் குருவினர்களால் கண்டிப்பாக நடந்தே தீரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. விரோதிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறிவிடுகிறார்கள். குடும்பத்தில் வந்து ஒவ்வொருத்தர் மத்தியில், அதாவது வந்து மாமியார் மருமகள், இல்லைன்னா புருஷன் பொண்டாட்டி, இல்லைன்னா அம்மா பிள்ளை, இல்லைன்னா அப்பா பிள்ளை, அந்த மாதிரி ஒருவருக்கு ஒருவர் இருந்து வந்த மனத்தாங்கல் விலகி நல்ல ஸ்மூத் செயலி, நல்ல ஒருவருக்கு ஒருத்தர் அன்பு பாசம் உடையவர்களாக மாறிவிடுவீர்கள். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த நோய், பணத்தட்டுப்பாடு மறைந்து விடுகிறது. செல்வம், செல்வாக்கு, புகழ், அந்தஸ்து எல்லாமே அதிகரிக்கின்றன. ஸ்பெகுலேஷன், ட்ரேடிங், லாட்டரி போன்றவற்றின் மூலம் பெருமளவில் லாபம் வரப்போகிறது. தொழிலில் நல்ல முன்னேற்றமும் உண்டாகிறது. கணவன் மனைவி உறவு இன்பமயமானதாக இருக்கின்றது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் உதவியுடன் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் உண்டாகும். அதே மாதிரி வந்து உங்களோட முயற்சிகள் எல்லாமே தொட்டதெல்லாம் பொன்னாகிறது, முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைகிறது. இளைய சகோதரருக்கு, அதாவது தம்பி அல்லது தங்கைக்கு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறீர்கள். அதே மாதிரி வந்து டீச்சிங் துறையில், அதாவது ஆசிரியர் துறையில் உள்ளவர்கள், பின்னணி பாடகர்கள், வக்கீல்கள் ஆகியவர்களுக்கு நல்ல லாபம். கூட்டு தொழில் ஆரம்பிப்பது போன்ற நல்ல பலன்களே நடக்கும். ஸோ அந்த இதை நீங்கள் உபயோகப்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் ஒரு ஃபவுண்டேஷன் நல்லபடி அடித்தளம் அமைத்து கொள்ளலாம். நவம்பர் 11லேருந்து கொஞ்சம் டல்லாகிறதுக்கு வாய்ப்பு இருந்து கொண்டு இருக்கிறது. அப்போ வந்து குரு வந்து ரெட்ராகிரேட், அதாவது வக்கரகதியில் சுத்தினால பயப்பட வேண்டாம். 3 வியாழக்கிழமை, அதாவது தேர்ஸ்டேஸ் 3 வாரம் தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள், பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி வந்து எப்படின்னா அந்த 29/3/2025 வந்து அஷ்டம சனியை ஆரம்பிக்க போகின்றது. இப்போ வந்து எல்லாரும் வந்து ரொம்ப மோசமான பலன்களை சொல்லுவாங்க, ஐயோ அப்படி இப்படின்னு டிவி பேப்பரு எதை பார்த்தாலும் பயம் கட்டுறது மாதிரி பயமுறுத்துவது மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. குரு வந்து 11ல் இருக்கிறது வந்து என்னென்னா, இந்த பவுன்சர்ஸு வந்து அரசியல்வாதிகளுக்கு, சில இப்போ உள்ள அரசியல்வாதிகளுக்கு வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க இல்லையா, அதே மாதிரி குரு உங்களுக்கு பவுன்சர் மாதிரி எந்த விதமான கெட்டதும் வராமல் அவர் பாதுகாத்து கொள்வார். அதனால் இங்கே பெரிய பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. தைரியமாக இருங்கள், கடவுளை நம்பியிருங்கள். அதே மாதிரி வந்து பெரும்பாலான நாட்களில் வந்து அந்த சனி பகவான் வந்து உங்களது ராசி, நீங்கள் எது சிம்ம ராசி, உங்கள் ராசிக்கு உண்டான கிரகம் சூரியன் இல்லையா, சூரியனுடைய பாதத்திலேயே சஞ்சரிப்பதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்பட்டு விட போவதில்லை. அதனால் வந்து ஆனால் கூட என்னென்னா, சனிக்கிழமை தோறும் சனி பகவான் கோவிலுக்கு சென்று, சனி பகவான் கோயில் இல்லாத இடத்தில் நவக்கிரகம் என்றால் நவக்கிரக கோயிலுக்கு சென்று எள்ளெண்ணெய், அதாவது நல்லெண்ணெய், ஜிஞ்சலி ஆயில் ஊற்றி தீபமில் ஊற்றி வழிபட்டு வாருங்கள். குலதெய்வம் கோயிலுக்கு முடிந்தவரை அடிக்கடி எவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை செல்ல முடியுமோ சென்று வாருங்கள். துப்புரவு தொழிலாளி ஒருத்தருக்கோ அல்லது பலருக்கோ உங்களால் முடிந்த அளவு துணிமணி வாங்கி கொடுங்கள். சனி பகவானால் எந்த விதமான கெடுதலும் வந்து சேராது. ஆத்மபலம் அதிகமுள்ள சிம்மராசி நேயர்களே, அன்பர்களே, நண்பர்களே, நீங்கள் நல்லதையே நினையுங்கள், நல்லதே நடக்கும்.